மதிமுகம் நேயர்களுக்கு வணக்கம். நேர்முகம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இன்றைய சிறப்பு நேர்காணல்ல நம்மோடு தமிழக வாழ்வுரிமை கட்சியின் jagadeesa pandian அவர்கள் இணைந்திருக்கிறார். வாங்க, அவரை வரவேற்று பேசலாம்.
அணையாமல் அடையாத்த நெருப்பாக கொண்டு போய் அதில் வெற்றி பெற்றிருக்க வேண்டுமா? அந்த நெருப்பை தண்ணி ஊற்றி தன் சுய லாபத்துக்காக அணைக்க வேண்டுமா? பல பேர் தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊர்களை பகைத்து கொண்டு தான் கொடியேற்றிருக்காங்க, செயல்பட்டிருக்காங்க. அவங்களாம் எந்த மூஞ்சில போய் வச்சுட்டு நிற்பாங்க? 10 ஆண்டுகள் அதிமுக ஆண்டது. அப்ப எதிர்த்தது ஃபுல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தை
ஆமா, அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்டு குறைவாதான் கேட்டிருக்கு.
ஏத்திருந்தது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுது. இப்ப நான் விஜய் எதிர்ப்பேன்னா உங்க நோக்கம் என்னங்க? நான் தான், நான் மட்டும்தான், நான் மட்டுமே தான் நீங்க சொல்லுகிற போது மற்றவங்களாம் நீங்க என்ன பண்றீங்க? ரெண்டு விஷயம். ஒன்று, அவரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அவரை விட அதிகமாக கைத்தட்டல் வேணும். தலைவர் பிரபாகரன் வழித்தோன்றலா? நீங்க பேரை உச்சரிப்பதற்கான ஒரு அருகதையாவது இருக்கிறதா உங்களுக்கு?
டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும். சர்க்கரையை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை, இயற்கையான வழிமுறை.
அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும்.
நம்மளுடைய செயல்பாடு என்னவா இருக்கணும்? அரசியல் செயல்பாடு ஆரியத்தை எதிர்க்கக்கூடியதாக, சனாதனத்தை எதிர்க்கக்கூடியதாக, அதற்காகத்தான் நம்ம அரசியல் களம் கண்டிருக்கோம்னு சொல்லிட்டு காலமெல்லாம் அதை செய்தவர் பெரியார். அவர் மீது என்ன விமர்சனம் இருந்தாலும் அவரை அடியோடு வெட்டி எறிவேன் அப்படின்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்துறாரு. இது அந்த சந்திப்புக்கு பிறகாகத்தான் இந்த மாதிரியான சூழல் மாறுதுன்னு நினைக்கிறீங்களா? இல்ல ஆரம்ப காலகட்டத்தில இருந்தே நீங்க பயணிக்கும் போதே அந்த மாதிரியான சிந்தனை எல்லாம் அவருக்கு இருந்துச்சா?
நீங்க ஏன் இல்லை இல்லை, அவருக்கெல்லாம் அப்ப கெஞ்சிட்டும் பெரியாரை எதுக்குங்கிற சிந்தனைலாம் அப்ப கிடையாது.
அப்ப கிடையாது.
ஏன்னா பெரியாரை போற்றி ஆமா நிறைய மேடைகளில் மிகைப்படுத்தியும் பேசி கொண்டிருந்த ஒரு நபர் தான் அண்ணன்.
ஆமா, நிறைய மேடைகள்ல பேசி. ம் ம்
அது எப்பயுமே ஒரு ஆபத்தான் தான். நீங்கள் படித்து உள்வாங்கி கொண்டு அதில் விமர்சனத்தை சீர்தூக்கி கொண்டு ஐயா பெருஞ்சித்தனார் போல, ஐயா பாவாணர் போல நீங்கள் வந்து பெரியாரை ஆதரிப்பதும் பெரியாரை எந்த இடத்தில் நிறுத்துவதுங்கிற அளவு உங்களுக்கு தெரிஞ்சால் பரவாயில்ல.
ம்
நீங்கள் அப்பவும் சரியாக படிக்காமல் காதின் வழியாக கேட்டது வேற, ஹியரிங் வேற, அக்செப்டன்ஸ் வேற.
ம்
கேட்டு நீங்கள் அக்செப்ட் பண்ணிட்டு பேசியிருந்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருந்திருக்க மாட்டீங்க.
ம்
சும்மா மனப்பாடம் பண்ணி அப்படியே மெமரியா பேசிட்டு இருந்ததுனால இப்போ உங்களுடைய முதலாளிகள் நீங்கள் பெரியாரை எதுக்கு எதுக்கணும்? அவர் என்ன ஆட்சியில் இருந்தாரா
ம்
கேட்குறேன்.
எந்த அதிகாரத்திலையும் இல்லை, அவர் இயக்கம் கண்டவர்.
இல்லையே, இல்லை. அப்போ நீங்கள் திமுகவை எதிர்ப்பது வேறு. திமுக என்பது ஒரு அரசு, ஒரு ஆட்சி முறை, அது அது எதிர்க்கிறது.
ம். ஆமா.
அண்ணா திமுக எதிர்க்கிறது. பெரியார் என்பது எதுக்கு நீங்கள் எதுக்குறீங்க?
ம் ம் ம்
நீங்கள் இன்னைக்கு வந்து 1848 பிப்ரவரி மாதம் நீங்கள் இந்தியங்கிற கம்யூனிஸ்ட் கட்சி அறிக்கை வெளியிட்ட பிறகு மார்க்சும் ஏங்கல்ஸும் உலகம் ஃபுல்லாக அறிக்கப்பட்டு இன்றைக்கு கிறிஸ்டின் மதம், பௌத்தம், இஸ்லாம் இதெல்லாம் பரவனதுக்கு பிறகு கம்யூனிசம் தான் உலகம் ஃபுல்லாக பரவி இருக்கு.
ம் ம்
இந்த 19ஆம் நூற்றாண்டில் தோன்றி இன்றைக்கு உலகம் முழுக்க அது வெற்றி தோல்விக்கு அப்பாற்பட்டு ஒரு சித்தாந்தமாக பரவி இருக்கு.
மூளை முடுக்கெல்லாம் பரவி இருக்கக்கூடிய ஒரு சித்தாந்தம்.
ஒரு லெனின் சொல்றார், தேசிய இன விடுதலையை ஆதரிக்காதவன் கம்யூனிஸ்டாக மட்டுமல்ல மனிதனாகவே இருக்க முடியாதுங்கிறார்.
ஓகே.
அப்படி இருக்கும்போது இங்க இருக்க எங்களுடைய தேசிய இன விடுதலையை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கவில்லை. தனி இனம்தான் தீர்வுக்கு அவங்க வரல. அப்ப நான் வந்து மார்க்ஸை குறை சொல்ல முடியுமா?
ம். புரியுது. ம்.
இப்ப நான் ஒரு திருக்குறளை படிச்சுட்டு நான் ஒரு பாடம் எடுக்கிறேன், இல்லை அதுபடி நடக்காத விடுறேன், அறம் பொருள் இதை படி நடக்காத இருந்தேன்னா திருக்குறளே நீ தப்பு சொல்ல முடியுமா?
ம்.
நான் புரிந்து கொண்டு நடக்கிற விதத்தில் செயல்படுற விதத்தில் அது என்னுடைய தவறு தானே ஒழிய ஒரு சித்தாந்தத்தினுடைய தவறாக எப்படி இருக்க முடியும் இல்லையா?
ம். ஓகே.
அந்த சித்தாந்தமே தவறு அப்படின்னு யார் சொல்லுவா?
ம்.
மார்க்ஸும் பெரியாரையும் நேர் எதிர் சித்தாந்தம் கொண்ட RSS, Bharatiya Janata பாசிச வெறி பிடித்த ஒரு மதத்தின் மூலமாக கட்டமைக்கப்பட்டு சிறுபான்மையினரும் ஒடுக்கப்பட்டவர்களையும் உணவின் மூலமாக, உடையின் மூலமாக, உணர்வின் மூலமாக சிதைத்து கொண்டிருக்கிற அவர்கள் எதிர்க்கலாம்.
நேர் எதிர் சித்தாந்தம் கொண்டவங்க தான் அது சொல்லுவாங்க. RSS.
நீ ஏன் எதிர்க்கிற?
ம். ம்.
அப்ப உங்களுடைய கட்டுப்பாடு உங்ககிட்ட இல்லை.
ம்.
எந்த இடத்துலயாவது மொழிக்கு எதிராக, இனத்துக்கு எதிராக, இந்த மண்ணுக்கு எதிராக பெரியார் இருந்தார். இறுதி வரை தமிழ்நாடு தமிழருக்கே என்ற இதுல உறுதியா இருந்தார்.
ம். உறுதியா இருந்தது.
காரணம் என்னன்னா, இதை வந்து அண்ணன் பிரபாகரன் அவர்கள் தான் ஈழத்தில் போராடினார். இங்க ஆயுதம் ஏந்தாமல் கருத்தாயுதம் ஏந்தி இடையில் சில மாறுபட்ட கருத்து இருந்தாலும் இறுதி வரை இந்த இந்திய அரசியல் அமைப்பை ஏற்றுக்கொள்ளாமல் தமிழ்நாடு தமிழருக்கே என்று முழங்கிய ஒரு தலைவர் பெரியார் இல்லையா?
ம்.
தமிழர்களுக்கு எதிரான இது யார்? இந்துத்துவா, அகன்ற இந்து ராஷ்டிரா, சமஸ்கிருதம், இந்தி.
ம்.
நீ வந்து பல ஆயிரம் கோடி சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்குறான். கிட்டத்தட்ட 2011 மக்கள் தொகை கணக்கு பேர் 17,000 பேர் தான் சமஸ்கிருதம் பேசுறாங்கிறான்.
ம்.
நாங்கள் உலகம் முழுக்க 12 கோடி பேர், இங்கே 9 கோடி பேர் இருக்கோம்.
ம்.
ஆனால் நீ தமிழ் மொழிக்கு வந்து 100 கணக்கான கோடி ஒதுங்க, அவங்க ஆயிரக்கணக்கான கோடி ஒதுக்கிறீங்க. அது யார் செய்யறா?
ம்.
பெரியாரியவாதிகள் அது மாதிரி பண்றாங்களா?
ம்.
நீங்க ஈழ விடுதலை ஆதரிக்கிறீங்க, ஈழ விடுதலை ஆதரித்து அதற்காக செயல்பட்டு பொருளாதார உதவி, ஆயுத உதவி செய்தவர்கள் அவர்கள் இல்லையா? தமிழ் மொழிக்கு வந்து நீங்க 2009க்கு முன்ன வரைக்கும் திராவிடம் தானே தமிழ் தேசியம், தமிழ் தேசியம் தானே திராவிடம்.
ஆமா. தமிழ் தேசியத்தை உள்ளடக்கியது தான் திராவிடம் இன்னைக்கு வரைக்கும் பேசுறாங்க.
ஐயா 2000 நீங்களே பேசுறீங்களே, அண்ணன் சீமான் அவர்களே பேசியிருக்காரு.
ம். ம். ஆமா.
2009க்கு பிறகு இனம் அழிக்கப்பட்டிருக்கும் போது அதிலிருந்து உணர்ச்சி பூர்வமாக உந்தப்பட்ட ஒரு இளைஞர்கள் நமக்கான தனி அரசியல் தீர்வு என்று வெளியே வருகிற போது அதை நீங்க கொண்டு அணையாமல் அடையாத்த நெருப்பாக கொண்டு போய் அதில் வெற்றி பெற்றிருக்க வேண்டுமா? அந்த நெருப்பை தண்ணி ஊற்றி தன் சுய லாபத்துக்காக அணைக்க வேண்டுமா?
ம்.
அதுக்காகத்தான் ஏன் பெரியார் அவன் எதுக்குறான்? அண்ணா எதுக்கலையே, ஆட்சி செய்த அண்ணா எதுக்கல, கலைஞர் எதுக்கல, கலைஞருடைய பாரதிய ஜனதா கூட்டணி வைத்திருக்கிறது.
ம்.
ஏன் பெரியார் இருக்குன்னா அவர் பார்ப்பனியத்திற்கு, அந்த பாசிச பாஜகவுக்கு, RSS சித்தாந்தம் கொண்டவர்களுக்கெல்லாம் எதிராக இருந்திருக்கிறார்.
ம்.
நீங்க அவரின் கரம் பிடித்து தேவையான விஷயத்தை உருவாக்கி கொடுத்து மீண்டும் சிலுமைப்படுத்தி தமிழ் தேசியம் வென்றெடுக்க போராட வேண்டுமே ஒழிய நீங்க அவரை வந்து தூற்றுவது வந்து எந்த விதத்தில் நியாயம்?
நிச்சயமா. ஓகே.
அதுதான் அவருடைய புரிதல். காரணம் என்னன்னா, மேலோட்டமாக கேட்பதற்கும் உள்வாங்கி படிப்பதற்குமான வித்தியாசம் இருக்கு. இதே தான்
இது ஒரு கருத்தியல் ஆழமே கிடையாது அவர்கிட்ட. நீங்க சொல்றதை பார்க்கும்போது அவர் பெருசா அந்த கருத்தியல்
நான் சொல்றதை பார்க்காதீங்க, அவர் நடைமுறையில் அதை செயல்படுத்துவதை பார்த்தாவே எல்லாத்துக்கும் தெரியும். நீங்க சொல்லுங்க, 3 மாசத்துக்கு ஒரு தடவை கொள்கை கொள்கை மாத்திக்கிட்டே இருக்கார. உங்கள் செயல்பாட்டை, உங்களுடைய பாதையை மாற்றலாம், புரியுங்களா?
கொள்கை மாறக்கூடாது.
ஏன்னா பயணத்தை மாற்ற முடியாது. நீங்க எங்க இங்கேருந்து, நீங்க ஒரு உதாரணத்துக்கு இங்கேருந்து நான் வந்து முள்ளிவாய்க்காலுக்கு போகணும், இலங்கை போனால் அது என்னோட பயண திட்டம்னா நான் கடலில் போகலாம், கப்பலில் போகலாம், ஆகாயத்தில் போகலாம், இல்லை முடிஞ்சால் நீங்கள் எப்படி வேணாலும் போகலாம், இல்லையா நீந்தி கூட போகலாம்.
ஆகாயத்துல போலாம். ம்.
ஆனால் உங்கள் நோக்கம் அதுவாக இருக்கணும்.
ம்.
ஆனால் நீங்கள் மாறிக்கிட்டே மாறிக்கிட்டே இருந்தீங்கன்னா, இப்போ சொல்கிறீங்க இன்றைக்கு ஏன் நீங்கள் போய் இவரை ஸ்டாலின் அவர்களை பார்த்துட்டு வந்தீங்க, கருணாநிதி தான் இனத்தை அழிச்சின்னு சொல்கிறீங்கன்னா ஒரு ஈழத்தமிழர் பேசுகிறார்.
ம்.
எவன் சொன்னா கருணாநிதி மட்டும் அழிச்சாருன்னு? கருணாநிதியை வச்சுட்டு காங்கிரஸ் அழிச்சுன்னு பேசியிருக்காரு. இதுக்கு முன்னே இத்தனை ஆண்டு காலமாக நீங்கள் என்ன சொல்றீங்க?
ம்.
என்னுடைய இது திராவிடத்துக்கும் தமிழர்களுக்கு தான் போர், திமுகவை ஒழிப்பது தான் என் போர். நீங்க தன்னுடைய தவறை மறைத்துக் கொள்வதற்காக, தான் ஒரு தப்பு செய்த தப்பிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக ஒட்டுமொத்த கொள்கையும் சமரசம் என்று உங்களோடு ஒரு பல நாம் தமிழர் கட்சி தம்பிகள் பல பேர் தமிழ்நாடு முழுக்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஊர்களை பகைத்து கொண்டு தான் கொடியேற்றிருக்காங்க, செயல்பட்டுருக்காங்க. அவங்களாம் எந்த மூஞ்சில போய் வச்சுட்டு நிற்பாங்க?
ம்.
போயிட்டு வந்து நீங்க யாரை எதிரிங்கிறீங்க?
ம்.
போயிட்டு வந்து பாரதிய ஜனதா தான் எனக்கு எதிரினா கூட நான் பாராட்டலாம், பெருமைப்படலாம்.
ம்.
ஆனா நீங்க போயிட்டு வந்து யாரை சொல்றீங்க? எந்த அதிகாரத்திலும் இல்லாமல், இன்ன வரைக்கும் நடைமுறையில் எந்த தமிழர்களுக்கு எந்த தீங்கும் விளைவிக்காமல் ஒருவர் கட்சி ஆரம்பித்தால் நீங்களே வாழ்த்தி விட்டு நீங்களே விஜயே எதிர்த்தாலும் நான் எதிர்க்க மாட்டேன்னு நீங்க தான் பேசுறீங்க 3 மாசத்துக்கு முன்ன.
இல்ல, அதுதான் கேள்வி. அவருக்கு வந்துட்டு உண்மையிலேயே அதிகாரத்துக்கு போகணுங்கிற எண்ணம் இருக்கா? ஏன்னா அதிகாரத்துக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருந்தா இரண்டு திராவிட கட்சிகளை தான் எதிர்க்கணும்.
அந்த அதாவது இவர் வித்தியாசமான அரசியல். நானே யோசிப்பேன், 10 ஆண்டுகள் அதிமுக ஆண்டுது, அப்ப எதிர்த்தது ஃபுல்லா திராவிட முன்னேற்ற கழகத்தை
ம். ம். ஆமா, அதிகாரத்தை நோக்கி கேள்வி கேட்டு குறைவாதான் கேட்டிருக்காரு.
ஏற்றிருந்தது. இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுது. இப்ப நான் விஜய் எதிர்ப்பேன்னா உங்க நோக்கம் என்னங்க?
ம்.
உங்க நோக்கம் என்ன? அதுக்காக என்ன வேலை திட்டம் வச்சிருக்கீங்க நீங்க? அப்ப அதிகாரத்துக்கு வர வேண்டும் என்று எதுவுமே நான் சொல்ல, அவருடைய நடைமுறையும் செயல்பாடும் தான் காட்டுது.
ஓகே.
அவர் அதிகாரத்துக்கு வருவதற்கு, ஏன்னால் அதிகாரத்திற்கு வந்தால் நாங்கள்லாம் அதிகாரத்துக்கு வந்தால் மக்கள் சேவை செய்வதுன்னு சொல்லியிருந்தோம். அவர் அதிகாரத்துக்கு வருவது தன்னுடைய சுய தேவையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக என்று நினைத்து கொண்டிருந்தார், நினைத்து கொண்டிருக்கிறார். அதனால் அதிகாரத்துக்கு வராததுக்கு முன்பாகி அவருடைய சுய தேவை பூர்த்தி அடைகிறது.
ம்.
அதனால் அது அதிகாரத்துக்கு போக தேவையில்லை.
ம்.
இப்படியே தன்னுடைய ஊடகத்தை வெளிச்சத்தின் மூலமாக அதை தனக்கான பொருளாதாரமாக மாற்றிக்கொள்ளுன்னு நினைக்கிறார். இந்த மாதிரியான ஒரு மேடை மட்டும், இந்த மாதிரியான மட்டும் ஒரு அமைப்பு மட்டும் அண்ணன் வேல்முருகனுக்கு எதிர்காலத்தில் கிடைக்க தான் போகுது. கிடைத்திருந்தால் இன்றைக்கு தமிழ் தேசிய மண்ணில் நடக்கக்கூடிய அத்தனை அத்துமீறல்களையும் ஒரு தட்டி கேட்கிற தலகர்த்தராக அண்ணன் வேல்முருகன் இருந்திருப்பார். ஏன்னா அவர் இவரெல்லாம் இப்ப போய் பார்க்கிறாரு. அவர் வந்து கூட்டணியில் இருந்து கொண்டே கூட சட்டமன்றத்தில் தவறான விஷயத்தை தட்டி கேட்பதும் சரியாக செய்தால் அவர்களுக்கு தட்டி கொடுப்பதுமாக ஒரு பெரிய தலைவராக அவர் இருந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கார்,
நிச்சயமா, நிச்சயமா. முதல்வர் அவர்களே அங்கீகரிச்சிருக்காரு.
அங்கீகரிச்சிருக்கார்.
ம்.
அதுதான் ஒரு அரசியல் தலைவன் எல்லா நேரமும் எல்லாத்தையும் ஏத்துட்டு இருக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம்.
அந்த தென்னாப்பிரிக்காவில் ஐயா மண்டேலா போராடுகிற போது கூட அத்தனை ஆண்டுகள் சிறையில் இருந்து யாரை எதிர்த்து போராடினார்? தன் மக்களுக்கு உரிமை வேண்டும் என்று வெள்ளை இனத்தை எதிர்த்து போராடினார்களோ அந்த வெள்ளை இனத்தில் இருக்க முற்போக்காளர்களை உடன் இணைத்து கொண்டு போராடி அந்த மக்களுக்குமான உரிமையை பெற்றுக் கொடுத்தவர் தான் மண்டேலா.
ம். நிச்சயம்.
அப்படி இருக்கும்போது நீங்க இங்க வாழ்கிற மாற்று மொழியாளர்களை எதிரிகளாக பாவித்து அவர்களை எதிர் நிலைப்பாடு எடுத்து தலைவர்கள் செய்த தவறுகளுக்கு அவர்கள் என்ன செய்வார்கள்?
ம். ம்.
அவர்களெல்லாம் நீங்கள் நட்பு சக்தியாக மாற்றாமல் மேலும் இளவுபட்டு யாரை எதிர்த்து நீங்க அரசியல் பண்ண போறீங்க? மொழி போராட்டத்தில் மாற்று மொழியாளர்கள் இருந்திருக்கிறார்கள், இன போராட்டத்தில் மாற்று மொழியாளர்கள் இருந்திருக்கிறார்கள், இன அழிப்பிற்கு ஆயுதம் கொடுத்து அந்த தேசிய விடுதலைக்கு அத்தனை பேரும் உதவி இருக்கிறார்கள்.
நிச்சயமா.
அவர்களெல்லாம் எதிரியாக எதிரியாக நீங்க சொல்லி,
இல்ல, இங்க இருக்கக்கூடிய பலர் வந்துட்டு மனதளவுலயே வந்துட்டு தமிழர்களா தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது ஒரு புரிதலா இருக்கு. நிறைய ஊர்கள்ல மொழி சிறுபான்மையினர் வந்துட்டு பல பேர் அப்படிதான் இருக்காங்க.
அதாவதுங்க
பல காலமா பன்னெடுங்காலமா இருக்காங்க அவங்க.
இல் அப்படிதாங்க செயல்பட்டு இருக்காங்க, நடந்திருக்காங்க. ஒன்று ரெண்டு எங்கேயாவது நடந்திருக்கலாம்.
ம். ஆமா.
நம்மளுடைய ஆதிக்கத்தில் நாம் எதிர்ப்பது மிகை ஆதிக்கத்தை. இப்ப இவர்களை விட நமக்கு மிகப்பெரிய ஆபத்து வட இந்தியாவிலிருந்து வரக்கூடிய பீகார், ஒரிசா, அசாமிலிருந்து வரக்கூடிய ஆபத்து அதிகமாக இருக்கு.
ம். ம். ஆமா.
காரணம், இங்க இருக்க மாற்று மொழியாளர்கள் நீங்க சொல்றீங்கல்ல, யாராவது இங்க ஒரு வேலை செய்யற இடத்துல கொலை, கொள்ளை, கற்பழிப்பு இதெல்லாம் நடத்திருக்காங்களா?
ம்.
ஆனா தொடர்ந்து நடந்துட்டு இருக்கா.
ம்.
ராமேஸ்வரத்துல ஒரு பெண் வந்து காலை கடனை குடிக்கும்போது தூக்கி போய் வடவர்கள் கற்பழிக்கிறான். ஒரு பெயிண்ட் கடையில வேலை செய்யறான், முதலாளி பணம் வைக்கும் போது அதை பார்த்துக்கிட்டே இருந்து அவரை குத்தி போட்டு பணத்தை எடுத்துட்டு போறான். இப்ப கூட பெங்களூர்ல நீங்க பாருங்க, ஒரு காவல்துறை கல் எடுத்து அடிக்கிறான். திருப்பூர்ல வந்து தண்ணி பிடிக்கிற இடத்துல நாங்க தண்ணி பிடிச்ச பார்த்தா தமிழர்கள் தண்ணி பிடிக்கணும் இந்த மண்ணின் மக்கள்னு அவன் போராடுறான், வேலை கொடுக்கக்கூடாதுன்னு போராடுறான்.
ம்.
இப்ப திருவள்ளூர் பக்கத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல இருந்து வந்த சிறுமியை தூக்கிட்டு போய் வன்புணர்வு செய்துவிட்டு அந்த குழந்தை பாவம் இவன் எங்க இருக்கானே தெரியல இன்னைக்கு காவல்துறைக்கு.
ம்.
இதையெல்லாம் நடப்பதனாலதான் நம்ம இங்க ஒரு அனுமதி பெற்று உள்ளே வரணும், வரவங்களுக்கு ஒரு கணக்கு வேணும்னு போராடுறோம். இங்க வரவங்க தொழிலாளர்கள் தானே, அவங்க என்ன பண்றாங்கன்னு இல்லை.
ம்.
இப்ப சமீபத்தில் கூட போலந்துல நடக்குது இந்த போராட்டம். வந்து எங்களுடைய மண்ணிற்கு உள்ள வந்து இது மாதிரி வெளிச்சுலாவில் இருக்கிற ஒரு ஆள் வந்து அங்கே போலந்துடைய பெண்ணை வந்து கற்பழிச்சு சுட்டு கொண்டுறான்.
ம்.
மிகப்பெரிய போராட்டம். அது மாதிரி நாங்கள் அந்நியர்கள் வெளியேறின போராட்டம் பண்றோம், முறைப்படுத்துங்க அப்படின்னு கேட்குறோம்.
ம். ம்.
அதற்கான மிகப்பெரிய போராட்டத்தை தமிழக வாழ்வுரிமை கட்சி ஏற்கனவே முன்னெடுத்து தமிழ்நாடு வேலை தமிழருக்கு என்ன இப்பவும் எடுக்குது.
ம்.
அது மாதிரி செய்யுங்க, ஆதரவு கொடுக்குறோம். உங்களை தான் பிடிக்கலையே, உங்க கொள்கை சரியா இருந்தா எதிர்க்காத இருக்கிறோம்ல.
ம்.
நீங்க என்ன பண்றீங்க? நான் தான், நான் மட்டும்தான், நான் மட்டுமே தான் நீங்க சொல்லுகிற போது மற்றவங்களாம் நீங்க என்ன பண்றீங்க? இத்தனை ஆண்டு காலமா இந்த தமிழ் தேசிய அரசியலில் உழைத்த அண்ணன் திருமாவளவன் பேசுவது என்ன தமிழ் தேசிய அரசியலா இல்லையா? பாமக ஐயா ராமதாஸ் அவர்கள் பேசிய தமிழ் தேசிய அரசியலா இல்லையா?
நிச்சயமா.
இப்பொழுது சில சில ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு அளவுகோல், அதுக்காக தான் அவங்க தனி கட்சி வச்சிருக்காங்க. அதெல்லாம் பிடிக்கல தான் நம்ம தனி கட்சி வச்சிருக்கிறோம்.
ம்.
விமர்சிப்பதற்கு எல்லாத்துக்கும் உரிமை உண்டு. ஆனால் பழ நெடுமாறன் தன் வாழ்க்கையை அர்ப்பணிச்சுட்டார்.
தார்மீகம்.
அந்த மாதிரி நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க?
ம்.
நீங்கள் பாருங்க, இவங்கெல்லாம் யாராவது பழ நெடுமாறன் அவர்கள், அவர் இந்த தமிழ் தேசியத்துக்காக உழைத்து அவருடைய பொருளாதார நிலைமை இன்னைக்கு என்னவா இருக்கிறது?
ம்.
தாஜாராமன் ஐயா ஒரு பேராசிரியர், அவருடைய பொருளாதார நிலைமை என்னவா இருக்கிறது?
ம்.
மணியரசன் ஐயா உங்களை விட வீரியமாக வலுவாக ஒரு கட்டமைப்போடு போராடி கொண்டிருக்கிறார்.
ம்.
அவருடைய பொருளாதார வலிமை என்னவாக இருக்கிறது? ஐயா நல்லக்கண்ணு ஐயா அவருடைய பொருளாதார வலிமை 101% என்னவா இருக்கு? உங்களுடைய நிலைமை என்னவா இருக்கிறது?
அதான் கேக்குறேன், இவருடைய இயங்கியலுக்கான பொருளாதாரம் எங்க இருந்து கிடைக்குது?
அது வந்து அவர்களுடைய முதலாளிகள் கொடுத்து கொண்டு இருக்கிறார்கள்.
ம்.
அது யார் முதலாளிகள் நான் சொல்லிட்டேன், அவர் நாக்பூர்ல இருக்காங்கன்னு நான் சொல்லிட்டேன்.
ஓகே. இப்ப டோட்டலா அவருடைய அதாவது டோன் வந்து கம்ப்ளீட்டா சேஞ்ச் ஆயிடுச்சா? ஏன் கேக்குறேன்னாக்கா, யாரை பார்த்து சங்கின்னு சொல்ற, நான் சங்கியா அப்படின்னு கேட்ட ஆளு சங்கி என்றால் சக தோழன் சொல்லிட்டு கடந்து போறாரு.
யாரா பார்த்து சங்கிங்களா? சங்கினா செருப்பு கழட்டி அடிச்சு அப்படின்னு சொன்ன ஆளு சங்கி என்றால் சக தோழன் சொல்றீங்களே, தோழன்னா என்னன்னு அர்த்தம் தெரியுங்களா?
ம். ம்.
அந்த தோழன்ற வார்த்தையை உச்சரிப்பதற்காக செங்கொடி ஏந்தி பல தோழர்கள் உயிர் விட்டிருக்கிறார்கள்.
பல தோழர்கள்.
அது மட்டும் இல்லை, முற்போக்கை விரும்புகிற அத்தனை பேரும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்காகவும் திகாக்களும் அப்பொழுது தோழர்கள் என்று அழைத்துக் கொள்வார்கள்.
ம்.
இன்னும் எங்கள் ஐயா ஆருங்கேவ நாங்கள் தோழர்னு சொன்னால் தான் அவருக்கு மகிழ்ச்சியாக இருக்கும்.
நிச்சயமா. ம்.
அப்புறம் போய் எப்படி தாத்தான்னு உறவு சொல்லி முடியாது. தோழர்னா அவ்வளோ உன்னதமான வார்த்தை, ஒற்றை கொள்கையை ஏற்றி கொண்டு அந்த லட்சியத்திற்காக உயிரை விட்டவர்கள், உயிரை விட தயாராக இருப்பவர்கள், இல்லை உழைப்பவர்கள் அத்தனை பேரும் தோழர்னு கூப்பிட்டுக்கிறது.
ம்.
நீங்கள் என்ன சொல்றீங்க? அப்படி செருப்ப கழிச்சு காமிச்சாலு இதெல்லாம் இந்த மாற்றம் எங்கிருந்து வந்தது?
ம்.
மக்களே பார்த்துக்கிட்டு இருக்காங்கல்ல.
புரியுது. இந்த 2 வருடம் 3 வருட காலத்துல தான் 2024க்கு பிறகாக நிறைய மாறி இருக்கு இல்லையா?
2019 மாற்றம் ஆரம்பிக்கப்பட்டது. 20லிருந்து உள்ளே RSS உள்ளே புகுந்து நடந்தது.
நீங்க இருக்கும் போதுல இருந்தே இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு.
நாங்கள் அதை கட்டுப்படுத்தி கொண்டிருந்தோம்.
ஓகே.
அப்படி நாங்கள் நினைத்து கொண்டிருந்ததை கூட வைத்துக் கொள்ளலாம். ஏன்னா அது கைமீறி போய்விட்டது.
இல்ல நீங்க கேள்வி கேட்க கேட்க தான் ஒரு ஒரு ஆளா வெளியேறீங்களோ?
ஆமாம் ஆமாம். அதாவது ரெண்டு விஷயம். ஒன்று, அவரை யாரும் கேள்வி கேட்கக்கூடாது, அவரை விட அதிகமாக கைத்தட்டல் விழக்கூடாது, ஒரு முகமே இருக்கக்கூடாது.
ஓகே. அவரை தாண்டி ஒரு முகமே இருக்கக்கூடாது கட்சியில.
அதனுடைய வெளிப்பாடு தானே.
அப்புறம் எப்படி கட்சி வளரும்?
எதுக்கு வளரணும்? அவர் மட்டும் வளர்ந்தா போதும் இல்லை. அப்படி இருந்தா எத்தனை எண்ணற்ற பேர் எல்லாருமா துரோகம் செஞ்சான், என்னடா இப்படி துரோகம் செஞ்சோம், நீங்களே பேசுறீங்க. பாரு கட்சியில இருந்தாரு இல்லைன்னா போ, நானே சொல்றேன் எந்த கட்சிக்கு போறேன் நானே சொல்லிவிடுறேங்க, போயிட்டு அவனை துரோகங்கிறீங்க. நீங்களே தானே சொல்றீங்க. மாவட்ட செயலாளர்கள் மதிப்புக்கு ஆமாமான வந்து ஊர்ல சொந்த ஊர்ல பகைச்சிக்கிட்டு சொந்த பொருளாதாரத்திலிருந்து கொடி ஏற்றி உங்களுக்கு முழக்கமிட்டு நீங்க வளரணும் இல்லை இந்த தமிழ் தேசியம் வளரணும்னு உழைத்தவனை கிரீஷ்டப்பாங்கிறீங்க, மாவட்ட கொள்ளாங்கிறீங்க, எட்டி உதப்பங்கிறீங்க, பொது வெளியிலே சொல்றீங்க.
ம். ம்.
இதெல்லாம் என்ன இது? அவ்வளவு தியாகம் நீங்க பண்ணிவிட்டீர்களா? என்ன இந்த இனத்திற்காக உயிர் விட்ட முத்துக்குமாரோடைய சொந்த அண்ணனா நீங்க? இல்லை அந்த அதுக்காக சகித்துக் கொள்ளலாம். அதுக்கு சொல்றேன், ஈழத்திற்காக தன் குடும்பத்தையே வந்து எல்லாத்தையும் பலி கொடுத்து இன்றைக்கு என்ன நிலைமைன்னே தெரியாத இருக்கிற தலைவர் பிரபாகரன் வழித்தோன்றலா நீங்க?
ம்.
பேரை உச்சரிப்பதற்கான ஒரு அருகதையாவது இருக்கிறதா உங்களுக்கு?
ம்.
இல்ல, நான் என்ன கேக்குறேன்னா, இப்ப பொது வாழ்க்கைங்கிறது வந்து ரொம்ப ஒரு உன்னதமான விஷயம். அது அரசியல் கட்சியில் இயங்கக்கூடியவங்க மேல 1008 விமர்சனம் இருந்தாலும் அதற்கான நேரம் செலவிடுதல் அப்படிங்கிறது ஒரு உன்னத நோக்கத்தோடு நிறைய பேர் பயணிக்கிறாங்க.
கண்டிப்பாக.
இவ்வளவு பேர் பயணிச்சிருக்கீங்க இல்லையா? இந்த பயணம்ங்கிறதே அர்த்தமற்றதா போயிடுச்சுன்னு ஒரு தோணும் பொழுது
இல்லை, இந்த பயணம் வந்து நமக்கு மிகப்பெரிய அனுபவத்தை கற்றுக் கொடுத்துருக்கிறது.
ஓகே, இந்த தலைமையின் கீழ் அப்படி
எதுவுமே விரயம் கிடையாது. நான் அப்படி நினைப்பேன். நான் எப்பயுமே அப்படி நினச்சி சோர்ந்து போனது இல்லை. எதுவுமே பயன் இல்லை.
இது ஒரு அனுபவம்.
நம்ம இதிலிருந்து ஒரு கற்றுக்கொண்டோம். எந்த மாதிரி நபரை நம்ம எப்படி இன்னும் கூட நமக்கு உள்மன சொல்லி இன்னும் சொல்லப்போனால், நான் இவர் பின்னால் போகிற போது அன்னைக்கே என் கூட படித்த தமிழ் பட தயாரிப்பாளராக இருக்கக்கூடிய இசையமைப்பாளராக இருக்கக்கூடிய மச்சான்னு கூப்பிடுவேன் கலைவாணன், இன்னும் பட்டிப்புலத்தில் என் மச்சான் கீர்த்திவேல்னு ஒரு தம்பி இருக்காப்புல, அவரெல்லாம் கொடியேற்று பாடினோம் பட்டிப்புலத்தில்.
ம்
இன்னும் என்னுடைய பேராசிரியர்கள்லாம் சீமான் கூட போவாத போவாதன்னு தான் தலையால் அடிச்சிட்டாங்க.
ம்
நான் அப்படி இல்லை, ஒரு உணர்வெழுச்சியின் காரணமாக இன்னும் கூட இருக்கிறவங்களாம் ஐயோ அவர் இருக்காத இவர் இருக்காரா, மாமா சாகுல் மாமா இருக்காரா, மணிவண்ணா இருக்காரா, இவங்க பாரதிராஜா ஐயா வந்தாரா, எங்கள் அண்ணா ஆர்கே சொல்லி வந்தாரு, இவங்கெல்லாம் தப்பா பண்ணிட போகிறாங்க அப்படின்னு அவர்கள் மீது உள்ள நம்பிக்கையாலும் இவரை முறைப்படுத்தி கொண்டு போய் விடுவார்கள் என்ற இதுலையும் தான் இது பயணப்பட்டோம்.
ம்
இவர் எல்லாருமே பாரு, யாருமே இப்போ இல்லை கூட. ஏன் கட்சி ஆரம்பித்து கொஞ்ச நாள்ல ஐயா பாரதிராஜா அவர்களே ஜூனியர் அவர்களே இவரை பற்றி பேட்டி கொடுத்துருக்கார், நாற்காலி வெறி பிடித்த இயக்குனர்னு பேட்டி கொடுத்துருக்காரு. அப்போலாம் நான் பாரதிராஜா ஐயா கிட்ட சண்டைக்கு போனேன்.
ஓகே.
இன்னைக்கு அது தெரியுது, அவருக்கு அப்பவே தெரிஞ்சிருக்குது, எங்களுக்கு காலதாமதமாக தெரிஞ்சிருக்கு. ஆனாலும் இந்த பயணம் நாங்கள் விருப்பப்பட்டு வேண்டி விரும்பி பயணப்பட்ட பயணம். அதனால இது எதுவுமே விரயம் கிடையாது. இதனுடைய பாடத்தை நம்ம கற்றுக்கொண்டு அடுத்தது இன்னும் வீரியமாகவும் வேகமாகவும் போகணுங்கிற உத்தவேகத்தை தான் நமக்கு கொடுக்குது.
மீண்டும் ஒரு நல்ல ஆளுமையோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன்.